செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்று முன்தினம் ஒரு முக்கியமான விடயம் தொடர்பில் உங்களிடம் பகிர்ந்து கொண்டிருந்தோம். அதில் குறிப்பாக ரவிராஜனுடைய படுகொலையில் கருணா தொடர்படுகின்றார். கருணாவுக்கு பணம் வழங்கிய ஒரு முக்கிய தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருப்பதாக குறிப்பிட்டிருந்தோம். நேற்றைய தினம் தவிர்க்க முடியாத காரணத்தால் வேறு ஒரு நிகழ்ச்சியில் அதனை வெளிக்கொண்டு வர வேண்டியிருந்ததனால் இந்த தகவலை நேற்றைய தினம் வெளிப்படுத்தவில்லை. பலரும் பின்னூட்டத்திலும் தனிப்பட்ட ரீதியிலும் ஆயிரக்கணக்கான குறுஞ்செய்திகளை அனுப்பியிருந்தீர்கள். ஏன் இந்த தகவலை பின்வாங்கி விட்டீர்களா, அல்லது ஏன் இந்த தகவலை நீங்கள் வெளிப்படுத்தவில்லை என்று. இந்த தகவல் வெளிப்படுத்துவதற்கு தயாராக இருந்தது. ஆனாலும் கூட இன்னும் ஒரு செய்தியின் முக்கியத்துவம் அறிந்து இந்த செய்தியை இன்றைய தினம் வெளிப்படுத்துகிறோம். அந்த வகையில் பார்த்தீர்கள் என்றால் வடக்கு கிழக்கெங்கும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னரும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னரும் பல விடயங்கள் எதிர்பாராத விதமாக முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சர்வதேச தொடர்புகளை பேணியவர்கள் என்று பலரும் இலக்கு வைக்கப்பட்டார்கள். அந்த வரிசையில் பலருடைய பெயர்களை அடுக்கலாம். நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கமாக இருக்கலாம், அன்றைய காலத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிராஜாக இருக்கலாம், சிவனேசனாக இருக்கலாம். பலருடைய படுகொலைகள் ஆங்காங்கே நிகழ்ந்து கொண்டிருந்தன. அதில் இராணுவ புலனாய்வாளர்களுக்கு தொடர்பு என்கின்ற கருத்து பரவலான குற்றச்சாட்டாக முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் கூட ஜோசப் பரராஜசிங்கத்தின் படுகொலையில் பிள்ளையானுக்கு தொடர்பு என்ற ஒரு குற்றச்சாட்டு நீதிமன்றத்திலே வழக்காக கூட நடந்திருந்தது. அதில் சில குளறுபடிகள் இடம்பெற்றதாக அதன் பின்னர் பிள்ளையானின் உதவியாளராகவும் மொழிபெயர்ப்பாளராகவும் இருந்த அசாத் மௌலானா சேனல் நான்கு தொலைக்காட்சியில் வெளிப்படுத்தியிருந்தார். அதன் பின்னர் ரவிராஜ் விவகாரமும் ஆங்காங்கே பேசப்பட்டுக் கொண்டிருந்தது. ரவிராஜ் விவகாரத்துக்கு பிள்ளையானுக்கு தொடர்பு இருக்கிறது, கருணாக்கு தொடர்பு இருக்கின்றதெல்லாம் கூறப்பட்டது. சிவனேசனுடைய படுகொலையில் முன்னாள் ராணுவ அதிகாரிகள் அல்லது உளவு பிரிவினருக்கு தொடர்பு இருக்கின்றது என்று கூறப்பட்டது. ஆனால் சிவனேசன் விவகாரம் என்பது அடுத்த கட்டத்தை தாண்டவில்லை. ஆனால் கருணா பிள்ளையான் விவகாரத்தோடு ரவிராஜ் அதே போன்று ஜோசப் பரராஜசிங்கம் விவகாரங்கள் ஆங்காங்கே பேசப்பட்டுக் கொண்டிருந்தன. அந்த வகையில் பார்க்கின்ற போது ஜோசப் பரராஜசிங்கத்தின் விவகாரத்திலே பிள்ளையான் மீதான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. ஏன் இந்த விவகாரங்கள் இப்போது பேசப்படுகின்றன, ஏன் இவர்கள் இலக்கு வைக்கப்பட்டார்கள் என்று பார்க்கின்ற போது tamil தேசியத்தை வலிமையாக வலியுறுத்தியவர்கள், tamil தேசியத்தோடு தொடர்ந்து பயணித்த பலர் தான் இதில் இலக்குதாளர்களாக மாற்றப்பட்டார்கள். பொங்கு tamil, வடக்கு கிழக்கெங்கும் பொங்கு தமிழை முன்னின்று நடத்திய பலர் இதில் இலக்கு வைக்கப்பட்டார்கள். அதில் சிவிலியன்களும் அடங்குகின்றார்கள். ஏன் இவர்கள் இலக்கு வைக்கப்பட்டார்கள்? போராட்டம் என்பது ஒரு இறுக்கமான நிலையில், ஒரு இக்கட்டான நிலையில் இருந்த போது அதனோடு தேசியத்தோடு தொடர்பானவர்களும் இலக்கு வைக்கப்பட்டார்கள்.
இப்போது ரவிராஜ் விவகாரத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் ரவிராஜினுடைய கொலை விவகாரத்துக்கு ஐம்பது மில்லியன் ரூபாய் கருணாவுக்கு தரப்புக்கு வழங்கப்பட்டதாக ஒரு புலனாய்வு அதிகாரி கூறியதாக ஒரு செய்தியும் ஒரு வழக்கும் நீதிமன்றத்திலே நிலுவையிலே இருக்கின்றது. இந்த விவகாரத்தோடு கோட்டபாய ராஜபக்ச நேரடியாக தொடர்புபடுகிறார் என்கின்ற குற்றச்சாட்டும் இந்த சம்பவத்திலே ஆங்காங்கே எழுவதற்கு தவறவில்லை. யாழ் மாவட்டத்தின் அன்றைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த நடராஜா ரவிராஜ் என்பவர் உரத்த குரலில் உரக்க கூறக்கூடியவர், எதனையும் துணிந்து செய்யக்கூடியவர், தன்னுடைய இனத்துக்காக எதனையும் விட்டுக் கொடுக்கக்கூடியவர் அல்ல, மாறாக எதனையும் வெளிப்படையாக ஆணித்தரமாக மூன்று மொழிகளிலும் கூறக்கூடிய ஒருவர். அதற்கு நிகராக ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களும் இருந்திருக்கின்றார். வாகரை வைத்தியசாலை மீது குண்டு தாக்குதல் அல்லது எறிகணை வீச்சு இடம்பெற்ற மறுகணம் மறுநாள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப அரியநேந்திரனோடு இணைந்து வாகரை வைத்தியசாலைக்கு செல்வதற்கு முற்பட்டிருந்த வேளையில் அதற்கு முன்தினம் அவர் படுகொலை செய்யப்பட்டார் கொழும்பிலே வைத்து. வாகரை வைத்தியசாலை மீது தாக்குதல் இடம்பெற்ற போது கொழும்பில் இருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் தூதுவர் ஆலயங்களை முற்றுகையிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டம் செய்தாலும் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு முன்னோடியாகவும் அதனுடைய முக்கியஸ்தராகவும் செயற்பட்டது நடராஜா ரவிராஜ். அன்றைய காலப்பகுதியில் வடக்கு கிழக்கில் தமிழர் தாயகத்திலே இன அழிப்பு இடம்பெறுகிறது. யுத்தத்தின் போது tamil மக்கள் அரச படையினரால் இலக்கு வைக்கப்படுகிறார்கள் என்கின்ற செய்தியை கொழும்பில் இருந்து கொண்டு சர்வதேசத்துக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அமைப்பு அமைப்புகளுக்கும் வெளிப்படையாக வெளிப்படுத்திக் கொண்டிருந்த சூழ்நிலையில் ரவிராஜ் இலக்கு வைக்கப்படுகிறார். ரவிராஜை படுகொலை செய்வதற்கு முன்னாள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச கருணாவுக்கு ஐம்பது மில்லியன் ரூபாய் வழங்கியுள்ளது. இந்த தகவலை புலனாய்வு படை வீரரான போலீஸ் கான்ஸ்டபிள் லியனாராச்சி அபேவர்த்தன உறுதிப்படுத்துகின்றார். கொழும்பு கூடுதல் நீதவான் திலீப் கமகேயிடம் இந்த தகவல் பரிமாறப்படுகிறது. கருணாவுக்கு பணம் எவ்வாறு பரிமாறப்பட்டது என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. லியனாராஜி அபயவர்த்தனவின் கூற்றுப்படி பாதுகாப்பு அமைச்சு மூலம் வசந்தா என்கின்ற அதிகாரி ஊடாக கருணா பிரிவுக்கு இந்த பணம் அனுப்பப்பட்டிருந்தது. குறித்த ஒப்பந்தம் மூத்த புலனாய்வு அதிகாரியான டிஐஜி கீர்த்தி கஜநாயக்க மற்றும் புலனாய்வு பிரிவின் எஸ் எஸ் பி மஹில் டேல் ஆகியோருக்கு தெரியும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நடராஜ ரவிராஜ் கொலை வழக்கு இலங்கை அரசியல் வரலாற்றில் முக்கியமான ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகின்றது. கொழும்பிலிருந்து ஈழத்தமிழர்களுக்கு எதிராக அரசு செய்த படுகொலைகளை வெளிப்படையாக சர்வதேசத்துக்கு உரத்து சொன்ன ஒரு குரல் அன்று அடக்கப்படுகின்றது. இந்த வழக்கில் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் மீது எழுந்துள்ள குற்றச்சாட்டு நாட்டில் பரவலான கவனத்தை ஈர்த்துள்ள நிலையில் முன்னாள் போலீஸ் கான்ஸ்டபிள் வழங்கிய ஆதாரங்கள் இந்த வழக்கின் திருப்பங்களை ஏற்படுத்தலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்த வழக்கு இன்று நிலுவையில் இருக்கின்றது. ஐம்பது மில்லியனை கோட்டபாய தரப்பால், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்த கோட்டபாய தரப்பு கருணாவுக்கு வழங்கியதாக ஒரு புலனாய்வு அதிகாரி நீதிமன்றத்திலே வாக்குமூலம் வழங்கி இருக்கின்றார். இதில் இருக்கக்கூடிய சந்தேகத்தை பார்த்தால் கோட்டபாய ராஜபக்ச மீதான குற்றச்சாட்டுக்கள் உண்மையா பொய்யா என்பதற்கு அந்த வழக்கு அடுத்த கட்டத்தை அடையவில்லை. அந்த வழக்கு விவகாரம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரவில்லை. இப்போது இலங்கையின் நீதிமன்றம் மிகவும் சுறுசுறுப்பாகவும் பல நியாயாதிக்கத்தோடும் செயற்பட்டிருக்கக்கூடிய விடயத்தில் பொதுமக்கள் இன்று நீதிமன்றத்திடம் இந்த விடயத்தை எதிர்பார்த்து நிற்கின்றார்கள். நிலுவையில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கை சட்டம் அதிபர் திணைக்களம் தூசு தட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா என்று கேட்கின்றார்கள். கருணா பிரிவுக்கு பணம் வழங்கப்பட்டது தொடர்பான ஆதாரங்கள் எவை இருக்கின்றன, அந்த மூலங்கள் எவை இருக்கின்றன என்பது தொடர்பில் தேட முடியும். ஆனால் அவை இருக்கின்றனவா என்று தேடுகின்ற போதுதான் பலத்த சந்தேகங்கள் இருக்கின்றன. கடந்த காலங்களில் இருந்த பல ஆதாரங்கள் அழிக்கப்பட்டு விட்டதாகவே இப்போது கூறப்படுகின்றது. பல வழக்குகளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்ல முடியாமல் அந்த வழக்குகள் அல்லது குற்றச்செயல்களோடு ஈடுபட்டவர்கள் பலர் ஆதாரங்களை அழித்திருப்பதாகத்தான் தகவல்கள் இருக்கின்றன. இந்த வழக்கு இலங்கை அரசியல் வரலாற்றில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது ஒன்று. இப்போது இருக்கக்கூடிய விடயத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் படுகொலையில் பிள்ளையான் மீதும் குற்றச்சாட்டு இருக்கின்றது, கருணா மீதும் குற்றச்சாட்டு இருக்கின்றது. இந்த இரண்டு வழக்குகளும் முறையாக வழக்கு விசாரணை நடத்தப்படுமாக இருந்தால் உண்மையான குற்றவாளி யார் என்பது வெளிப்படையாக தெரியும். கருணா தொடர்படவில்லை என்றால் அவர் நிரபராதி, பிள்ளையான் தொடர்படவில்லை என்றால் அவர் நிரபராதி. எனவே இருவர் மீதும் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதைத்தான் இப்போது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நடராஜா ரவிராஜ் கொலை வழக்கு தொடர்பாக எழுந்துள்ள இந்த குற்றச்சாட்டுகள் இலங்கை அரசியலில் மட்டுமல்ல நீதித்துறையின் கவனத்தையும் எதிர்வரும் காலங்களில் ஈர்த்து கொள்வதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், இந்த வழக்கின் முன்னோடிகள் குறித்து மேலும் தகவல்கள் வெளிவரும் போது இலங்கை அரசியல் களத்தில் பெரும் பதட்டம் அல்லது பெரும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகளாக இருந்தவர்கள் மீது எவ்வாறு இந்த படுகொலைகள் நிகழ்த்தப்படலாம் என்கின்ற அந்த கேள்விக்கு மக்களுக்கு ஒரு பதில் கொடுப்பதற்கு இந்த அரசுக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது என்று எல்லோரும் எதிர்பார்க்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் தான் இந்த ரவிராஜ் விவகாரம் பேசப்படுகிறது. ரவிராஜ் விவகாரத்தில் அடுத்தடுத்து என்ன இடம்பெறப் போகிறது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. நவம்பர் பத்து இரண்டாயிரத்தி ஆறு அன்று கொழும்பில் ரவிராஜ் துப்பாக்கிதாரிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார். மஹிந்த ராஜபக்சவின் கீழ் அப்போதைய அரசாங்கம் அவரது கொலைகளில் ஈடுபட்டதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகளும் எதிர்க்கட்சியினரும் பரவலான குற்றச்சாட்டுக்களை மஹிந்த ராஜபக்சவின் அரசுகள் மீதும் முன்வைத்தது. கோட்டாபய ராஜபக்ச முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் சகோதரராக இருந்தார். அவரும் பின்னிட்ட நாட்களில் ஜனாதிபதியாக இருந்தார். இவ்வாறான சூழ்நிலையில் தான் இந்த விடை விடயம் ஒரு பரவலான கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. பொறுத்திருந்து இதற்கான நீதி பரிகாரம் எப்படி இடம்பெறப் போகிறது? ரவிராஜ் விவகாரத்தில் கருணாவுக்கு பரிமாறப்பட்ட ஐம்பது மில்லியன் எவ்வாறு பரிமாறப்பட்டது?
கோட்டபாய ராஜபக்ச தொடர்பட்டிருக்கின்றார், நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறது என்றால் அதனை அடுத்த கட்டத்துக்கு எவ்வாறு கொண்டு செல்ல முடியும் என்று பார்க்க வேண்டி இருக்கின்றது. இது சட்டமாதிபர் திணைக்களம் பல விடயங்களை இப்போது மிகவும் நிதானமாக கையாண்டு கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு வலு சேர்க்கின்ற வகையில் பொதுமக்களிடம் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பைத்தான் இப்போது வெளிப்படுத்தி இருக்கின்றோம். நடராஜ ரவிராஜ் என்பது வடமாகாணத்தினுடைய பெரும் முகமாகவும் பெரும் ஆளுமையாகவும் tamil மக்கள் மத்தியிலே பெரும் செல்வாக்குடையவராகவும் வடமராட்சியின் ஒரு அடையாளமாகவும் சாவகச்சேரி மக்களின் ஒரு அபிமானம் வென்ற அரசியல் தலைவராகவும் வடக்கு கிழக்கு மக்களின் அனைவராலும் விரும்பப்பட்ட ஒரு ரசிக்கப்பட்ட ஒரு அரசியல் ஆளுமையாகவும் இருந்தவரை பற்றித்தான் இப்போது மக்கள் கேட்கின்றார்கள். இப்போது இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது பல விடயங்களுக்கான விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றது. பல விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றது. கருணாவும் விசாரிக்கப்படுவாரா அல்லது பிள்ளையான் விவகாரம், ஜோசப் பரராஜசிங்கம் விவகாரம் ஏன் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்லவில்லை என்கின்ற ஒரு கேள்வி பரவலாக இருக்கின்றது. ஜோசப் பரராஜசிங்கம் வழக்கு ஒரு இறுதி கட்டத்தை அடைந்த நிலையில் தான் அந்த வழக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர முடியாமல் சென்றதாக ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அவர்கள் வலியுறுத்தி இருந்தமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. எனவே இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இரண்டு பெரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த ஜோசப் பரராஜசிங்கம், ரவிராஜ் ஆகியோருடைய கொலை விவகாரத்தில் இரண்டு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த குற்றச்சாட்டுக்களை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் எவ்வாறு கையாளுவது அல்லது இருக்கக்கூடிய நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகளை எவ்வாறு சட்டமாதிபர் திணைக்களம் தூசு தட்டப் போகிறது என்பதை பொதுமக்கள் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். எனவே இந்த விவகாரம் இப்போது பரவலான ஒரு பேசு பொருளாக பொதுமக்கள் மத்தியிலே எழுந்திருக்கின்றது. கடந்த காலங்களிலே இடம்பெற்ற பல கொலைகளுக்கான ஆதாரங்களை தேடிச் செல்லுகின்ற புலனாய்வு அதிகாரிகளுக்கு கிடைக்கின்ற தகவல் என்பது வெறும் அதிர்ச்சியாக இருக்கின்றது. ஒரு மனிதனை உயிரோடு சித்திரவதை செய்வதை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உயிர் உடலிலிருந்து அற்றுப்போன பின்னரும் அந்த உடல்கள் சித்திரவதை செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரும் ஒரு துன்பியல் சம்பவம் tamilar பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் அந்த கொலைகளை செய்த கொலையாளிகள் பல உடலங்களை ஆஹ் உருமறைப்பு செய்திருக்கின்றார்கள் என்பதற்கப்பால் அசிட் பயன்படுத்தி புதைத்திருக்கின்றார்கள். உடல் எச்சங்கள் கூட மீட்க முடியாத ஒரு பெரும் நெருக்கடி நிலை இப்போது எழுந்திருப்பதாக கூறப்படுகிறது. அந்த கொலையாளிகளாக இருந்தவர்கள் அந்த உடல்கள் மீது அசிட்டை பயன்படுத்தி இருக்கின்றமையும் இப்போது அந்த பகுதி மக்கள் மத்தியிலே அரசல் புரசலாக பேசப்படுகிறது. இவ்வாறான ஒரு மிக மிக ஒரு ஒரு தன்னுடைய இனத்தை தானே எப்படி வதைக்க முடியும் அல்லது அழிக்க முடியும் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம் என்று எல்லோரும் கூறிக்கொள்கிறார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் அரசு இந்த விடயங்களை எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறது? அரசுக்கு இதில் ஒரு பெரும் நெருக்கடி இருப்பதாக தெரியவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், இரண்டு விடயங்களும், ஒன்று கொழும்பு நீதிமன்றத்திலே ரவிராஜ் விவகாரத்திலே ஒரு குற்றச்சாட்டு கருணா மீதும், மட்டக்களப்பு நீதிமன்றத்திலே பிள்ளையான் விவகாரம் ஒரு குற்றச்சாட்டாக மட்டக்களப்பு நீதிமன்றத்திலேயும் இருக்கின்றது. எனவே இந்த விவகாரங்களை அடுத்த கட்டத்துக்கு சட்டமாதிபர் திணைக்களம் எப்படி எடுத்துச் செல்லலாம், அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்லுகின்ற போது இதில் எவ்வாறான பெரும் விடயங்கள் அல்லது பெரும் புள்ளிகள், ஏன் ரவிராஜ் போன்றவர்கள் இலக்கு வைக்கப்பட்டார்கள் என்கின்ற செய்தியும் வெளிவரும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கின்றார்கள். அப்படி ஒரு விசாரணை பொறிமுறை இலங்கையில் உறுதிப்படுத்தப்படுமாக இருந்தால் அதன் மீது மக்கள் ஓரளவு நம்பிக்கை கொள்வார்கள். இப்போது வரைக்கும் இந்த விவகாரங்கள் எல்லாம் இலங்கை அரசு தூசு தட்ட தவறியதன் விளைவுதான் இன்றும் இந்த அரசு மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்த மக்கள் கூட அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன இடம்பெறப் போகிறது, எப்படி இடம்பெறப் போகிறது, இந்த கொலைகளின் கொலையாளிகள் உண்மையில் யார் இடம்பெறப் போகிறார்கள், யார் ஈடுபட்டார்கள் என்று அரசு வெளிப்படுத்தும் என்று மக்கள் நம்பிக்கையோடு இருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், அந்த நம்பிக்கை அரசால் வெளிப்படுத்தப்படுமா அல்லது இது தொடர்பில் அரசினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்க போகிறது என்று எல்லோரும் எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள் என்று கூறி செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.